அண்ணே, ஒரே ஒரு பாட்டில் குடுனே, ஒரே ஒரு பாட்டில்.
ஆல்ரெடி சரக்கு அடிச்சிருக்க, திருப்பியும் கேக்குற?
நீ கேக்குறதும் சரிதானே. முன்னாடி அடிச்ச சரக்கு போத இன்னி 13 நிமிஷத்துல இறங்க போகுது. அடுத்த சரக்கு உள்ளக்க போகலன்னு வையேன், என்ன ஆகும் தெரியுமானே? என்ன ஆகும் தெரியுமா? பூமியே சுத்தாதுனே. வேணா நிரூபிச்சு காட்டவா? அண்ணே, கொஞ்சோண்டு தீர்த்தம் விட்டுங்க. பாத்தியானே, ஒரே ஒரு வாட்டி தான், ஒரே ஒரு சொட்டு தான் குடிச்சேன். அதுக்கே பூமி ஒரு வாட்டி சுத்துது அப்படின்னா என்னைய மாதிரி ஒவ்வொரு குடிமகனின் உழைப்பாலதான் இன்னமும் பூமி சுத்துது. அதனால ஒரே ஒரு பாட்டில் குடு. என்னது, கொடுக்க முடியாதா? இந்தா ஃப்ரெஷ் நோட். ஒரே ஒரு பாட்டில் கொடு.
நீ என்னதான் கேட்டாலும் கொடுக்க முடியாது. இது போலீஸ் ஸ்டேஷன்.
போலீஸ் ஸ்டேஷனா?